மங்களம் தொகுதிக்கு உட்பட்ட பெருங்களூர் கிராமத்துக்கு சுடுகாட்டு பாதை இருந்த பாதையை வந்து நேஷனல் high way வந்து குறுக்க வந்து பாதை போட்டதுனால செத்த பணத்தை வந்து ப புதைக்கிறதுக்கு மாற்று பாதையே இல்லை. இது மாற்று பாதை வேண்டி இன்றைக்கி வந்து சுடு சு செத்த பணத்தை வந்து வச்சு இன்றைக்கி போராட்டம் செ- ஊர் பொதுமக்கள் சார்பாக போராட்டம் பண்ணோம். இதுக்கு சப் தாசில்தார் வந்து பேச்சுவார்த்தை நடத்தினார். பேச்சுவார்த்தையில் என்ன சொன்னார்னா, நாளைக்கு பத்து மணிக்கு வாங்க, நாங்கள் இதை நகாயை வந்து கூப்பிட்டு இது பேச்சுவார்த்தை நடத்துகிறோம், அப்படி இல்லாத பட்சத்தில் மாற்று வழியை நாங்கள் உண்டாக்குறோம்னு சொல்லிக்கிறாங்க. நாங்கள் அதுக்கு பதில் சொன்னோம் என்னன்னா, சப்போஸ் அது எங்களுக்கு உடன்படலைன்னா நாங்கள் அடுத்த dead body யை வந்து இங்கேயே bybassலேயே வச்சு அடக்கம் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னோம். சரி ஓகே சார், நாளைக்கே அதுக்கு கிடைச்சிடும், தீர்வு கிடைச்சிடும், வாங்க பேசலாம்னு சொல்லிக்கிறாங்க. அதை நாங்கள் வந்து அதனால் பொதுமக்கள்கிட்ட நாங்கள் அந்த விஷயத்தை சொல்லி இந்த போராட்டத்தை கைவிட்டுட்டு அடக்கம் செய்யறதுக்கு போயின்னு இருக்கிறாங்க. என்ன சார், இன்றைக்கி வந்து போகிறதுக்கு போகிறதுக்கு வழி இல்லைன்ட்டு dead body யை அப்படியே வச்சிருந்து ம போர் மக்கள் வச்சு ஊர் பொதுமக்களை வச்சு நாங்கள் போராட்டம் செஞ்சோம். இது வழியே இல்லாத போது இப்போ இப்போ எப்படி ஏறுனுச்சுன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது மாதிரி தான் போக வேண்டிய சூழ்நிலை இது. ஏன்னா சுற்றின்னு வர முடியாது. அஞ்சு பதி அஞ்சு கிலோமீட்டர் சுற்றின்னு போனால் பல பிரச்சனைகள் வரும். அதனால் எங்களுக்கு இப்போ இருந்த பாதையே எங்களுக்கு கேட்குறோம். இல்லை, என் பேர் உதயபாஸ்கர், பெருங்களூர் விடுதலை சிறுத்தை கட்சி.
சார், இங்கே ஒரு மூணு கிராமம் இருக்குது சார். மூணு கிராமத்துக்கு வந்து சுடுகாடுன்னு போட்டால் இது ஒன்று தான். இந்த வழியாக தான் எல்லாம் போய் ஆகணும். இப்போ bybass ரோடு வந்ததுனால எங்களுக்கு வந்து வழி இல்லை, சுத்தமாக வழி இல்லை. வழி இல்லாதனால எங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் வந்து எங்களுக்கு வந்து மாற்று வழி வேணும். வழி இல்லைன்னா இந்தாண்ட இடம் இருக்குது, அந்த இடத்தையாவது எங்களுக்கு வந்து இது சுடுகாட்டுன்னு ஒரு இது கொடுத்துட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா வழி வந்து எங்களுக்கு வழி வந்து போட்டு தரணும். இதுதான் எங்களோட கோரிக்கை. இன்றைக்கி வந்து வந்து போராட்டம் பண்ணியிருக்கோம். இந்த வழிக்காக வந்து மூணு ஊரையும் சேர்ந்து இங்கே வந்து போராட்டம் பண்ணியிருக்கோம்.
இறந்து போன ஒருத்தரோட சடலத்தை வச்சு நாங்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம்.
இங்கே இந்த சடலத்தில் வச்சு bybass இல் வச்சு சாலை Mariyal வச்சு போராட்டம் பண்ணியிருக்கோம்.
சாலை Mariyal போராட்டம்.
இதை வந்து தாசில்தார் பார்த்துருக்காங்க, சொல்லியிருக்காங்க, பேசியிருக்காங்க.
அதிகாரிகள்லாம் இதை பார்த்து நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு சரியான தீர்வு காணணும்.
அதிகாரிகள்லாம் வந்து பேசியிருக்காங்க. நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. நாளைக்கு வர சொல்லியிருக்காங்க. நாளைக்கு போயிட்டு பார்க்கணும். இருசப்பன்.